2026 எலெக்ஷன் எப்படி இருக்கும், யார் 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 கூட சேர போறான்னு ஒரே கன்ஃபியூஷனா இருந்துச்சுப்பா. அதுக்கு தான் பேசாம அவங்கள கூப்பிட்டு வச்சு அவங்க வாயாலேயே கேட்டுருவோமே. ஏன்னா ரெண்டு பேரும் பெரிய மனுஷங்க, சொன்ன சொல் தவற மாட்டாங்க தெரியுமா? இதுக்கு முன்னாடி என்ன சொன்னாங்களோ அதையே தான் இப்பயும் சொல்லுவாங்க. இருந்தாலும் அது அவங்க வாயாலே கேட்டு தெரிஞ்சுக்கோமா. ஐயாசாமி வந்திருக்காங்க. ஐயாசாமி ஐயா, நீங்க 2026 எலெக்ஷன்ல உங்களுக்கு நிலைப்பாடு என்ன அது சொல்லுங்க.
ஐயா, எங்களுக்கு ஒரே நிலைப்பாடு தான்.
அதானே நான் தான் சொன்னேன்ல.
சரியா?
ஆ ஆ ஆ ஆ ஆ கரெக்டு கரெக்டு.
2026ல அதிமுக பலமான கூட்டணியில ஆட்சி அமைக்கும், அதுல எந்த மாற்றமும் இல்ல.
சரி, நீ அமைக்கிறது சமைக்கிறத பத்திலாம் நான் கேட்கல. 26 எலெக்ஷன்ல என்ன பண்ணுவீங்க அதை சொல்லுங்க.
அதாயா எங்களோட நோக்கம் வந்து ஆட்சி அமைக்கணும்.
ஆ சரி, எந்த எல்லைக்கு வேணாம் போவேன்னு எனக்கு புரியலையே.
அதுக்கு நாங்க எந்த எல்லைக்கு வேணா போவோம். எங்களுக்கு
சரி, இந்த எலெக்ஷன்ல யாரை எதிர்த்து நீங்க போட்டி போட? உங்களுக்கு மொத்தம் ரெண்டு இல்ல, இங்க இருக்கிறவங்க ஸ்டேட்ல இருக்கிறவங்க ஒரு எதிரி, சென்ட்ரல்ல இருக்கிறவங்க ஒரு எதிரி.
ஐயா நீ அதெல்லாம் நீ சொல்லாத, இப்ப வரைக்கும் ஏன் சொல்ற அதெல்லாம்?
நீங்க தாங்க சொன்னீங்க, நான் சொல்லலைங்க.
எனக்கு நான் அப்படி சொன்னேன், இப்பெல்லாம் அதெல்லாம் இல்ல.
சரி, இப்ப எதிரி யாரு?
எங்களோட முத எதிரி, ஒரே எதிரி, ஒரே எதிரி திமுக தாயா.
யோ ஐயா, என்ன இப்படி என்ன முதல் எதிரி நீ, அப்புறம் ஒரே எதிரின்ட்டியா?
அப்படித்தான். ஏன் அதெல்லாம் போய் குழப்பிட்டு இருக்க? எங்களுக்கு ஒரே எதிரி தான், ஒரே எதிரி மட்டும்தான் திமுக தான்.
ஒரே எதிரி திமுக தான். திமுக தான். சரி,
நாங்க அவரை வந்து கட்சியிலிருந்து எடுக்கிறோம்,
அவரை கட்சியில இருந்து எடுக்கிறீங்களா? யாரு ஆட்சியில இருந்து எடுக்கிறீங்களா?
காட்சியிலிருந்து எடுக்கிறோம். அது அப்படித்தான் வரையும் கேமராக்கு முன்னாடி.
சரி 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 சரி. இப்போ அந்த திமுகவை தவிர வேற யாருமே உங்களுக்கு எதிரி இல்லை.
இல்லையா, எங்களுக்கு யாருமே எதிரி இல்லையா. எங்களுக்கு தேவை அவருக்கு ஆட்சி இருந்து எடுக்கணும், அதே எங்க நிலைப்பாடு.
ஆமா, அதெல்லாம் சரி. இந்த காலநிலை மாற்றம் எப்போ வந்துச்சு?
இதான் நீ இப்ப கேட்காத, 6 மாதத்துக்கு அப்புறம் வந்து கேளு, இப்ப இருந்து கேட்க கூடாது எல்லாமே.
ஆனா நீங்க வேணா வந்து இப்படி மாத்தி மாத்தி பேசலாம். எங்க அண்ணன் ஒருத்தர் இருக்காரு, சிங்கம். அதெல்லாம் ஒரு தடவை ஒரு வார்த்தையை சொல்லிருச்சுன்னு வைய, இரும்பு கம்பியில பழுக்க காய்ச்சி சூடு போட்ட மாதிரி அச்சு மாறாம அப்படியே இருக்கா. இப்ப கேட்கிறேன் பாரு, அதை பார்த்தா நீ எல்லாம் திருந்து என்னத்த இருக்க போற?
கேளியா கேளியா, கேட்டு வாயா. சரியா கேளியா.
அண்ணே மலை அண்ணே, நீங்க சொல்லுங்கண்ணே, எனக்கு உங்களை பத்தி நல்லா தெரியும். நீங்க எப்பயுமே வந்து மாத்தி மாத்தி பேச மாட்டீங்க. பொய் புரட்டு வேணா பேசுகிற தவிர ஒரு வார்த்தையை சொன்னதான் நீங்க இன்னொரு தடவை திரும்ப சொல்ல மாட்டீங்க, எனக்கு நல்லாவே தெரியும். நீங்க அழுத்தி சொல்லுங்கண்ணே, நல்லா செவுல்ல கேட்குற மாதிரி சொல்லுங்கண்ணே.
நான் அவன மாதிரி தான் இல்லப்பா.
அதான் தெரியுமே.
2026ல இந்த ஒரே எதிரி திமுக தான்.
இல்ல இல்ல, எனக்கு நீங்க ஏதோ சொன்னீங்க, அது ராங்கா கேட்டுச்சு. உங்களுக்கு 2026ல
ஒரே எதிரி திமுக மட்டும்தான்.
வேற யாரும் கிடையாது, கண்டிப்பா இல்லை.
இல்ல, கண்டிப்பா இல்ல.
யோசிச்சு சொல்லுங்கண்ணே ஏதாச்சும் கொஞ்சம் ஏன்னா அப்ப என்ன ஆள் ஆளுக்கு வந்து அசிங்க அசிங்கமா பேசிக்கிட்டீங்கன்னு அது உங்களுக்கே நல்லா தெரியும், உங்க வாயால தான் பேசுனீங்க. ஆனா இப்போ அந்த இதெல்லாம் பேச்செல்லாம் வந்து அழிச்சிட்டீங்களான்னு உங்களுக்கு அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது.
ஆமா, இல்ல,
வேற யாருமே உங்களுக்கு எதிரி கிடையாது.
யாருமே இல்ல.
என்னையா சொல்ற?
யோ, உங்க ரெண்டே பெரிய மனுஷங்கன்னு முதல்ல இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்ச ஞாபகம் இருக்கா?
ஐயா, அதெல்லாம் எலெக்ஷன் வந்துருச்சுல, இனிமே அப்படித்தான் நாங்கெல்லாம்.
அப்படித்தான்.
ஆமா,
இப்ப நீங்க வந்து உங்களுக்கு ரெண்டுமே இலக்கு ஒண்ணுதான்.
எங்களோட இலக்கு ஒண்ணுதான்.
அதுக்காக என்ன மானம் கட்டி வேணாலும் தெரிவிய. இல்ல இல்ல, நான் அப்படி நான் சொல்ல மாட்டேன்.
இதெல்லாம்
நான் என் வாயால அதை சொல்லுவேன்னா என்ன?
அதெல்லாம் அவங்களுக்கு தெரியும். போயாண்டு என்ன சும்மா வந்து யாரும் பேசிட்டு இருக்காம போப்பா.
ஏன் என்னையா? சரி
சரி, உனக்கு திமுக தான் எதிரி, எனக்கும் திமுக தான் எதிரி.
ஆமா, உனக்கு சரி
சரி வா, 2026 கூட்டணி சேர்ந்து வச்சு செய்வோம், சிறப்பா செய்வோம்.
செய்வோம் செய்வோம்.
சரியா?
ஆ.
போங்க போங்க, செய்வாங்க, போங்க செய்வாங்க.
வரோம்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார் டா கூத்தடி கோப்பு. எப்படியாச்சும் நீலாங்கர பக்கத்துல போயிட்டு ஒதுங்கிடலாம் அப்படின்னு வந்து நினைச்சாங்க. ஆனா என்ன கொடுமை பாருங்க, அவங்க கேட்டதுதான் அதிர்ச்சியா உட்கார்ந்துருக்காங்க. டே, இதுக்கு அவங்களே பரவாயில்ல போலேடா, பாதிக்கு பாதி சரிபங்கா கேட்கிற. அதாவது என்ன சொன்னா, இங்க பாருங்க, உங்களோட நிலைமை ரொம்ப வீக்கா இருக்கு, அதனால நீங்க கேட்கறத நீங்க கொடுக்கறத வாங்கிட்டு போற அளவுக்கு நாங்க கிடையாது. அந்த அளவுக்கு ஒண்ணு நாங்க ஒன்றும் குறைஞ்சு போயிடல. நாங்க கேட்கிறோம், அதை கொடுக்க முடிஞ்சா கொடுங்க, இல்லாட்டி உங்களுக்கு லாஸ், அவ்வளவுதான். உங்களுக்காகத்தான் அதெல்லாம், வேற எதுவும் இல்லைன்னு கேட்டிருக்காங்க. அவங்க கேட்டோடனே இவன் மொத்தமா கேட்கிறான்ப்பா, வெறும் அந்த அதுல மட்டும் பங்கு இல்லை, 2.5 வருஷம் நமக்கு, 2.5 வருஷம் உமக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதுல வேற பங்கு போடுறாங்கன்னு சொல்லிட்டு அங்கேருந்து ஓடி வந்துட்டார். ஒருவேளை அது ஓகே ஆகி இருந்தால், ஒருவேளை மேபி இப்ப இந்த பக்கம் வந்து திரும்பி பார்த்து வெக்கங்கட்டு மானங்கட்டு ரோசங்கட்டு மறுபடியும் போயிட்டு அவங்க கூட கைகோர்த்து நிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்திருக்குது. ஆனா இப்ப ரெண்டு பேருமே என்ன சொல்றாங்கன்னா, இதுக்கு முன்னாடி ஐயா பழனிசாமி ஓப்பனாவே சொல்லியிருக்காப்புல, பாசக கூட எந்த ஒரு காலகட்டத்திலையும் என்னால வந்து அவங்க கூட கூட்டணி வைக்க முடியாது. என்னெல்லாம் பேசிட்டாங்க, அம்மாவை பத்தி பேசியிருக்காங்க, என்னைய பத்தி பேசியிருக்காங்க, டேபிளுக்கு கீழே நான் தவழ்ந்து போனேன், ஊர்ந்து போனேன், நகர்ந்து போனேன்லாம் பேசியிருக்காங்க. என்னைய ஒரு ஜந்து மாதிரியே ட்ரீட் பண்ணியல, எவ்வளவு நேத்தைக்கு வந்த பய என்ன பேச்சு பேசி விட்டான் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளுக்குள்ள அவ்வளவு குமுறல் அவருக்கு இருக்கு. உண்மையிலே அவர் போய் அங்கே கூட்டணி வைக்கக்கூடிய அவசியம் கிடையாது. அத தன்மானம் தடுக்குது, அவருக்கும் இருக்குப்பா, இல்லை எல்லாம் சொல்ல முடியாது. ஆனா பாருங்க, இப்ப ஒரு சின்ன சிக்னல் ஒண்ணு கொடுத்துருக்காங்க. இப்ப நீ இந்த விஷயத்தை நீ முடிவு எடுக்கல, அதுக்கப்புறம் நாங்க எடுத்துருவோம், வேலுமணி அண்ணன் கல்யாணம், அந்த வீட்டு கல்யாணம், அங்க போனாலே வரிசையா போன அதிமுக காரங்க போனதை விட பாசக காரங்க போறதுதான் பயங்கரமா இருக்கு. அண்ணனும் அவங்கள விழுந்து வேணாம் நேரடியா போயிட்டு நயினார் அண்ணனுக்கு பத்திரிக்கை வச்சாரு. நயினார் அண்ணன் மட்டும்தான் வருவார்னு பார்த்தா மொத்த கும்பலும் அங்கேதான் கிடக்கு. கிட்டத்தட்ட பாஜக வீட்டு கல்யாணமாவே அது மாறிடுச்சுன்னு வைங்கள. அந்த அளவுக்கு பயங்கரமான ஒரு அறிகுறி. இந்த இதுல புயல் வர்றதுக்கு முன்னாடி இந்த பறவை எல்லாம் பயங்கரமா பறக்கும், நாயெல்லாம் அங்கிட்டு இங்கிட்டு அலையும், அந்த மாதிரி இதுவும் ஒரு அறிகுறி. இப்ப இதை கூப்பிட்டு வச்சு கேட்டிருக்காங்க, இந்த பக்கமும் எனக்கு பாசக எதிரி, என்ன நடந்தாலும் நான் அவங்க கூட கூட்டணி வைக்க மாட்டேன்னு இவரும் சொல்லல, அண்ணாமலைன்னு அதிமுகவெல்லாம் ஒரு கட்சியாயா, அதெல்லாம் வந்து அதோட இது போய் ரொம்ப நாள் ஆகுது, வேஸ்ட் பீஸ், அது கூட எல்லாம் போயிட்டு நான் கூட்டணி வைப்பேன்னு எப்படி நீ எதிர்பார்க்கிற அப்படின்ற ஒரு கேள்வியையும் அண்ணாமலைன்னு முன்னாடி வைக்கல. ரெண்டு பேருமே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்களுடைய ஒரே எதிரி திமுக மட்டும்தான், அதாவது திமுகவை எதிர்க்கிறது மட்டும்தான் எங்க வேலை, அதனால எது வேணாலும் எப்படி வேணாலும் நடக்கலாம். இது வரைக்கும் ஆணித்தரமா அடிச்சு சத்தியம் பண்ணி சொன்னவங்க இன்னைக்கு அதை பத்தி வாயே திறக்க மாட்டேன்றாங்க. ஏதாச்சும் ஒரு கேள்வி, ஏங்க ஐயா இதுக்கு முன்னாடி ஐயா ராமதாஸ் கிட்ட இதுக்கு முன்னாடி ஒரு கேள்வி கேட்டாங்க. என்ன கேட்டாங்க தெரியுமா? ஐயாவே சொல்லியிருந்தாரு, கடல் நீர் வற்றினாலும் வற்றலாம், அதாவது சூரியன் வந்து மேற்கே உதித்தாலும் உதிக்கலாம், அது இன்னமும் அதாவது ஜிஎஸ்டி போனது திருப்பி அவங்க மனசு வந்து கொடுத்தாலும் கொடுக்கலாம், ஆனா நாங்க இனிமே திராவிட கட்சியோடு வைக்க மாட்டோம் கூட்டணி அப்படின்னு சொன்னப்ப மறுபடியும் அங்க போய் உட்கார வேண்டிய கூட இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்தது. அப்படி வந்தப்ப இதெல்லாம் ரொம்ப சாதாரண பாண்டு கடந்து போயிட்டாங்க. இப்ப ஐயா கடந்து போனது வேற. ஆனா இவங்க ரெண்டு பேரும் ஒரு கட்சியா மாறி மாறி வந்து ஆள் ஆளுக்கு வந்து காரி துப்பிக்கிட்டதை விட பர்சனலாவே நிறைய விஷயங்கள் பயங்கரமா அட்டாக் பண்ணியிருக்காங்க. அதாவது கிட்டத்தட்ட ஐயா எடப்பாடியார் பெருசா இல்ல அண்ணன் annamalai பெருசா அப்படின்ற அந்த ஒரு ஈகோ இடையில பயங்கரமா இருந்துச்சு. கிட்டத்தட்ட அண்ணாமலைன்னு லிட்ரலா எடப்பாடியெல்லாம் ஒரு ஆளே கிடையாது, அவரை ஒரு தலைவரா இருக்கிறதுக்கு தகுதியே இல்லாத ஒரு ஆளு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலைன்னு அவர் சொல்லியிருந்தார். பதிலுக்கு அண்ணாமலை பத்தி எடப்பாடியாரும் இவர்களெல்லாம் என்னங்க அரசியல் தெரியும், கர்நாடகால இருந்து எதுக்கு ஓடி வந்தாருன்னு யாருக்கும் தெரியாததா, பூரா பொம்பளை மேட்ருங்க அப்படின்ற மாதிரியே நிறைய எடுத்து சைகையில எல்லாம் பேசியிருந்தாங்கன்னு வைங்கள. ஆள் ஆளுக்கு இறங்கி எல்லாரும் என்ன நினைச்சாங்கன்னா, எக்காரணத்தை முதற்கொண்டு இனிமே இந்த ரெண்டு ஒண்ணு சேர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. பாகிஸ்தான் இந்தியாவோட இணைஞ்சு ஒருங்கிணைந்த இந்தியாவா கூட ஆகலாம், அதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. ஆனா அதிமுகவும் பாசகவும் ஒண்ணு சேர்ந்து இனிமே வந்து தேர்தலில் போட்டி போறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு நினைச்சாங்க.
ஏன்னா தர தட்டு தட்டி இருக்காப்புல annamalai, கொஞ்சம் நஞ்சம்லாம் கிடையாது. அக்யூஸ்ட வச்சு தலைவரா உட்கார வச்ச ஒரே கட்சி இந்தியாவுல அதிமுக தான். அக்யூஸ்ட் தான், நான் சொல்றதுல என்னையா தப்புன்னு அப்புல. ரெண்டாவது, திராவிடத்தை ஒழிக்கிறதுக்கான ஒரே கட்சி பாசக தான் சொல்லிட்டு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட எப்படியா நாங்க கூட்டணி வைப்போம்? திராவிட இந்த திராவிடமா இருந்தான்னா அந்த திராவிடமா இருந்தானா ரெண்டு திராவிடமும் என்னைய பொறுத்த வரைக்கும் ஒண்ணுதான். இவங்க அத்தனை பேரையும் ஒழிச்சு கட்டுவா, அதாவது நேரடியாவே சொல்லியிருக்காப்புல. அப்பேற்பட்ட இடத்துல இப்ப எலெக்ஷன்ல கூட்டணி வைக்கக்கூடிய ஒரு கம்பல்சன் அவங்களுக்கும் சரி இவங்களுக்கும் சரி. ரெண்டாவது, அதிமுக annamalai அண்ணனுக்கு தான் வந்து ஒரு மாதிரி வர வரன்னு இருக்குமே தவிர மேல இருக்கிறவங்களுக்கு நல்ல வள வளன்னு தான் இருந்திருக்கு. ஏன்னா அவங்க செஞ்ச அந்த ருசியை அவங்க கண்டுட்டாங்க. ஐயா எடப்பாடியார் ஆட்சியில் இருந்தப்ப என்னெல்லாம் அவங்க செஞ்சிருக்காங்க, அவங்களால என்னெல்லாம் உள்ளுக்குள்ள செய்ய முடிஞ்சிச்சு அப்படின்றத அவங்க ருசி கண்டுட்டாங்க. அதனால மறுபடியும் அங்க மேல இருக்கிறவங்க இங்கேயே ஒத்து வந்துருச்சுன்னா, ஏன்னா ஆரம்பத்துல இருந்து அவங்க அதை மட்டும்தான் வந்து போக்கஸ் பண்ணிட்டே இருந்தாங்க. இன்னமும் சொல்ல போனா ஐயா எடப்பாடியாரு இவ்வளவு நாள் வெளியில சுதந்திரமா இருக்கிறதுக்கு, அத இதுல அரசியல் சார்ந்து ப்ரெஷர் கிடையாது. இந்த வேலைகள் சில செஞ்சாங்க இல்லைங்களா, நெடுஞ்சாலைத்துறை, இன்னும் ஏகப்பட்ட ஊழல்கள், கொடநாடு கேஸு, இது அத்தனையும் ஹோல்டுல இருக்கிறதுக்கு ஒரே ஒரு காரணம், ஐயா தைரியமா வெளியில இருக்கிறதுக்கு ஒன்னும் ஆகாது பயப்படாத அப்படின்னு சொல்லி ஐயா வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறதுக்கான ஒரே ஒரு காரணம் மேல இருக்கிறவங்களோட சப்போர்ட். ஒருவேளை இல்லைன்னு ஆயிடுச்சு, இனிமே முடியாது, வெளியில போ, அந்த ஜாபம் உப்ப ஜாபம்னு ஏதோ ஒன்று சொல்லிட்டா அப்படின்னு வைங்களேன், அதுக்கப்புறம் சாவடிப்பாங்க. அது அவருக்கும் நல்லா தெரியும். அதே நேரத்துல இங்க இப்போ என்னதான் வந்து கீழே ரூட்டு வரைக்கும் போய் அவங்க வேலை செஞ்சாலும் அதிமுக மாதிரியான ஒரு கட்சி அவங்க கையில இல்லாம போய், ஏன்னா அதிமுகவை பேஸ் பண்ணி தான் இவங்க எலெக்ஷன்ல இது வரைக்கும் எல்லா இடத்துலையும் நின்னது, அதிமுகவை பேஸ் பண்ணி தான் நின்னது. அதனால தான் அவங்களால ஓரளவுக்கு வேலையும் பார்க்க முடிஞ்சுச்சு, செஞ்ச வேலைக்கு ரிசல்ட்டையும் கண்ணால பார்க்க முடிஞ்சுச்சு. இல்லாட்டினா இப்ப இந்த 4 எம்எல்ஏ உள்ளுக்குள்ள சட்டமன்றத்தில் உட்கார்ந்துருப்பாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா, சட்டமன்றத்துக்கு வெளியில வேணா உட்கார்ந்துருக்கலாமே தவிர உள்ள உட்கார்ந்துருக்க முடியாது. இப்ப மறுபடியும் அதுக்கான வாய்ப்புகள் வந்துருச்சு. பட் ஆனா இத மேல இருக்க தலைவர்கள் அவங்கள ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரிச்சு போகலாம். ஆனா கீழே இருக்கிறவங்க பாசக அதிமுக கூட கூட்டணி சேர்றது பாசகவுக்கு பயங்கர சந்தோஷம். அங்க இருக்கிறவங்க எல்லாம் அதைத்தான் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா அதிமுக இருக்க ஒவ்வொருத்தருக்கும் அது அசிங்கம் அப்படின்னு கடை கோடியில இருக்க தொண்டர்கள் ஃபீல் பண்றாங்க.
உண்மை அதுதான். இது நாள் வரைக்கும் அதாவது ஒரு தலைமை, அந்த தலைமை எவ்வளவு தூரம் ஸ்ட்ராங்கா இருக்கு, அது எவ்வளவு தூரம் தலை நிமிர்ந்து இருக்கு அப்படின்றத பத்தி தான். அதை வச்சு தான் கீழே இருக்கிறவங்க நம்பிக்கையோட ஓட முடியும். இது போயிட்டு தலை போய் காலில் விழுந்துருச்சுன்னா காலில் இருக்கிறவங்க, அதாவது கீழே இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க? அவங்களோட நிலைமையை கொஞ்சம் இல்லை, இது ஒர்க் அவுட் ஆகுமா, ஒர்க் அவுட் ஆனால் எந்த அளவுக்கு ரிசல்ட்டு அப்படின்றதெல்லாம் தெரியல. ஆனால் இது ஒர்க் அவுட் ஆகிறதுக்கு இதுக்கு முன்னாடி ஒரு 10-20% இருந்தாலும் இப்போ இவங்க ரெண்டு பேரும் பேசுனதுக்கு அப்புறம் பிரகாசமா எரியுது. 95% இருக்குது. ஒரு 5% எங்கேயாச்சும் ஏதாச்சும் யாராச்சும் நினைச்சு அடம் பிடிச்சு இந்த பஜன்லால் சேட்டு மாதிரி படுத்து போப்பா போ, என்னைய தாண்டி போ அப்படின்னு வந்து சொல்லி அடம் பிடிச்சி தாண்டியெல்லாம் போயிடுவாங்க. ஏன் இன்னும் சொல்லப்போனால் ஏறி மிதிச்சுட்டே போவாங்க குறுக்கே யாராச்சும் விழுந்து கிடந்தா. அதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஒருவேளை இந்த கூட்டணி ஒர்க் அவுட் ஆனா அந்த கூட்டணியை நீங்க எப்படி பாக்குறீங்க? அந்த கூட்டணி இவங்க நினைக்கிற மாதிரி ஒன்று சேர்ந்து இவங்களை எதிர்த்து நின்று ஜெயிக்க முடியுமா? நீங்க சொல்லுங்க. நன்றி.